நாங்கள் வந்து சேலத்துலேருந்து பேசுகிறோம். என் பேர் கார்த்திகா.
உங்களுக்கு தான் பார்க்கணுமாம்மா?
ஆமாங்க.
நீங்கள் பிறந்த ஊர் சொல்லுங்கம்மா.
பிறந்த ஊர் சேலங்க.
ஒரு நிமிஷம். சேலம். ஆ, தேதி சொல்லுங்கம்மா.
நாலு
நாலு
ஒம்பது
ஒன்பது. வேமா சொல்லுங்க.
தொண்ணூறுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
நேரம்?
மதியானம் பன்னெண்டு ஒன்று பிஎம்.
நீங்கள் கும்பராசி, சதய நட்சத்திரமா? விருச்சிக லக்னம், முப்பத்தஞ்சு வயசு இப்போ முடிஞ்சு முப்பத்தி ஆறு நடப்பு. சொல்லுங்கம்மா, என்ன கேள்வி உங்களுக்கு?
சார், எனக்கு வேலையே இது வரைக்கும் ஒன்றும் அமையல. அது எப்போ அமையும் சார்?
பொதுவாக நீங்கள் பார்க்குற வேலை இப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடாதுமா.
சரிங்க சார்.
எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. ஏன்னா உங்கள் திறமைக்கேற்ற அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடையாது. படித்த படிப்பை தாண்டி கற்றுக்கிட்ட வித்தியை வச்சு ஜெயிக்கிறவங்க. இன்னும் ஒரு விஷயம் என்ன, படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடையாதுப்பா.
ஆ
இந்த ஜா திறமைக்கேற்ற அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடையாது.
ஆ ஆமாம்.
அப்போ என்னென்னா, அந்த ஒரு நாற்பது வயசு வரைக்கும் ஒரு வேலைக்கு போய் அனுபவத்தை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் சைடில் ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா, அதிக முதலீடு இல்லாமல் சைடில் ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா ரெண்டு விதமான வருமானத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய ஜாதக அமைப்பு இது. அது ஒரு அனுபவம் இல்லாமல் செய்யக்கூடாது.
சரிங்க.
அதனால் கிடைக்கிற வேலைக்கு போங்க.
ஆ
எந்த வேலைக்கு எந்த இடத்துல வேலைக்கு போனாலும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வீங்க, பேர் கிடைக்காது. ஆனால் கிடைக்க உங்கள் எனக்கு தேவை அனுபவம் தான் அப்படிங்கிற மனநிலையில் நீங்கள் வேலையை பாருங்கள்.
ம்
அந்த அனுபவத்தை வந்து சைடு பிஸ்னஸ் பண்ணி வேலைக்கும் போயிட்டு சைடில் ஒரு தொழிலும் பண்ணீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் ஜெயிக்கலாம். அது வரைக்கும் வேலைக்கு போகணும், கிடைக்கிற வேலைக்கு போங்க.
ம் ம் ம்.
படித்த வேலைக்கு தான் போவேன், இந்த வேலைக்கு தான் போவேன், அந்த வேலைக்கு தான் போவீங்கன்னு நினப்பு வேண்டாம். சரிங்களா? ஏன்னா ஒரு கம்பெனி வந்து அஞ்சு வருஷத்துக்கு இருக்க முடியாது.
சரிங்க சார். ஆ
ஏன்னா வேலை செய்கிறவனையும் பேசுவான், வேலை செய்யாதவனையும் பேசுவான். நல்லா வேலை செய்கிறவன் எத்தனை நாளைக்கு கேட்டுட்டு இருப்பாங்க? அந்த மாதிரி தான் உங்கள் ஜாதக அமைப்பு.
ஆ ஆ சரிங்க சார்.
ம் அதான் கிடைக்கிற வேலைக்கு போய் உங்கள் அனுபவத்தை கற்றுக்கங்க. சரியாம்மா?
சரிங்க சார்.
நல்லதும்மா, நன்றி.
ஆ sir, hello.
சொல்லுமா.
ஆ சார், கொஞ்சம் திருமண வாழ்க்கை பிரச்சனையா எப்போ சரியாகுங்க சார்?
இல்லைம்மா, ஒரே கேள்விதாம்மா. நல்லது.